பாடசாலைகள் உருவாக்கிவிட்ட குழந்தைகள் தான் இன்று தடமாறி போய் நிற்கிறார்கள். ஒரு காலம், நாங்கள் வாழ்ந்த ஒரு காலம் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. குழந்தைகளுக்கு வைக்க வேண்டிய பெயர்கள், கடைகளுக்கு வைக்க வேண்டிய பெயர்கள் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இளைய சந்ததி தொடர்ச்சியாக அழிவின் விளிம்புக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பது நாங்கள் நிதர்சனமாக காணுகின்ற உண்மை. அதிபர்களின் ஆசிரியர்களின் கைகள் கட்டப்பட்டு போயிருக்கிறது. நாங்கள் யாருக்கும் மாலைகள் போடவில்லை. இன்றைய இந்த தமிழ் மொழி தின விழா தாய்மொழியும் பண்பாட்டு கையளிப்பும் எனும் தொனிப்பொருளில் நாங்கள் மூன்றாவது வருடமாக இந்த விழிப்புணர்வு விழாவை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலங்களில் கிராமங்கள்ல எங்களுடைய செயற்பாட்டு படிப்பகங்கள்ல இந்த விழா நடைபெற்றது, போட்டிகள் நடைபெற்றது, மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினோம். ஆனால் இந்த முறை எங்களுடைய சிந்தனை எவ்வாறு இருந்ததென்றால், நாங்கள் செய்கின்ற இந்த விழா அது தொற்ற வேண்டும், அது கையளிக்கப்பட வேண்டும், கடத்தப்பட வேண்டும். கடத்தப்பட்டால் அது பாடசாலைகளுக்குள்ளே செல்ல வேண்டும், ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளேயும் செல்ல வேண்டும், ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் செல்ல வேண்டும். சென்றால் அப்போதுதான் இந்த விழா வெற்றி பெறும் அல்லது தன்னுடைய இலக்கை அடையும். அந்த வகையிலே எங்களுடைய தாய்மொழியை போற்ற வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. ஏனென்றால் அதில் இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நான் வாழுகின்ற காலத்திலே என்னுடைய மொழியை பேசு, அதனால் வருகின்ற இன்பத்தை துய்ப்பது, எனக்கான அடையாளத்தை நான் எனக்காக தக்க வைத்துக் கொள்வது, இது ஒன்று. இரண்டாவது, நான் அவ்வாறு பேசுகின்ற போதும் அந்த இன்பத்தை துய்க்கின்ற போதும் தான் அதை அடுத்த தலைமுறையிடம் கடத்தி விட முடியும் அல்லது கையளித்து விட முடியும். அன்பான மாணவ செல்வங்களே, எங்களுடைய தமிழ் மொழியும் அதற்கான பண்பாடும் இவ்வாறு தான் என்பது எங்கும் எழுதி வைக்கப்படவில்லை. அது எங்களிடமிருந்து உங்களுக்கு கையளிக்கப்படுகின்ற ஒன்று. அன்றாட வாழ்வியல் நடைமுறைகளின் ஊடாகத்தான் அது கையளிக்கப்படுகின்றது. அந்த கையளிப்பு நிகழ்வு மிக சரியாக நடைபெறுகின்றதா என்பது இன்று ஒரு ஐயத்துக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய வெண்கலம் அமைப்பானது கல்வி பொருளாதார ரீதியாக நலிவுற்ற கிராமங்களில் கற்றலுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகளை நோக்கியது. அவ்வாறு இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு கற்றலுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் ஊடாக சமூக பொருத்தப்பாடான நல்ல பிரஜைகளை உருவாக்குகின்ற இலக்கோடு நாங்கள் செயல்படுகின்றோம். பாடசாலைகள் சமூகத்தால் ஒப்படைக்கப்படுகின்ற குழந்தைகளை செதுக்கி புடம் போட்டு மீண்டும் சமூகத்தின் கரங்களிலே ஒப்படைத்து விடுகின்ற மிகப்பெரிய பணியை செய்கின்றன. ஆனால் இன்று அந்த பணி கேள்விக்குரியதாகப்பட்டிருக்கின்றது. காரணம், பாடசாலைகள் உருவாக்கிவிட்ட குழந்தைகள் தான் இன்று தடம் மாறி போயிருக்கிறார்கள். ஏன்? இந்த கேள்விக்கு நீங்கள் தான் விடை சொல்ல வேண்டும். யார் குற்றம்? எங்கே குற்றம்? பாடசாலைகளில் அதிபர்களின் ஆசிரியர்களின் கைகள் கட்டப்பட்டு போயிருக்கிறது. கட்டப்பட்ட கைகள் அவுக்காதவரை எங்களுடைய சமூகம், எங்களுடைய இளைய சந்ததி தொடர்ச்சியாக அழிவின் விளிம்புக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பது நாங்கள் நிதர்சனமாக காணுகின்ற உண்மை. குடும்பங்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய தவறுகின்ற போது ஆசிரியர்கள் மீதும் அதிபர்கள் மீதும் கல்வி நிலையங்கள் மீதும் கல்வி நிறுவனங்கள் மீதும் குற்றம் சாட்டி பயனில்லை. ஒன்றை மட்டும் நாங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்வோம். நாங்கள் இங்கே இருக்கின்ற எல்லோரும், பெரியவர்கள் எல்லோரும் எங்களுடைய ஆசானிடம் அடி வாங்கி படித்தவர்கள், எத்தனையோ தண்டனைகளை அனுபவித்தவர்கள். ஆனால் நான் நினைக்கின்றேன், நாங்கள் பாடசாலையில் அடி வாங்கினால் வீட்டிலே போய் சொல்ல மாட்டோம். மீண்டும் அங்கே எங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஆகவே நாங்கள் அதுக்காக குறுகி போவோம். ஒரு ஆசிரியரிடம் பேச்சு வாங்கினால் குறுகி போவோம், குறுகி போவோம், பயப்படுவோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நாங்கள் கிராமத்து வீதிகளிலே நடந்துதான் போவோம். பாடசாலைக்கு நடந்து சென்று படித்த சந்ததி நாங்கள் மட்டும்தான். வழியிலே ஒரு ஆசானை கண்டால் பயம், ஒரு குணப்படியும் செய்யவில்லை, ஆனால் நேரே சந்திப்பதற்கு ஒரு அச்சம், ஒரு பதட்டம். அது இன்று இருக்கிறதா? எங்களுடைய ஆசானை காணுகின்ற போது எங்களுக்குள்ளே ஒரு பதட்டம், ஐயோ சேர்வாரா, ஐயோ மிஸ்வாரா என்கின்ற அந்த அது எங்களை உருவாக்கியது, எங்களை புடம் போட வைத்தது. அது இல்லாமல் போனதுக்கு யார் காரணம்? எங்கே இருக்கிறது தவறு? தயவு செய்து இந்த சிந்தனையை உங்களிடமே விட்டு விடுகிறேன்.
இன்றைய எங்களுடைய இந்த விழாவிலே நீங்கள் ஒரு விடயத்தை கண்டிருப்பீர்கள். நாங்கள் யாருக்கும் மாலைகள் போடவில்லை, பொன்னாடைகள் போர்த்தவில்லை. இது எங்களுடைய தமிழ் பாரம்பரியம். இந்த பாரம்பரியம் உங்களிடம் தொற்றிக் கொள்ள வேண்டும். தமிழன் எளிமையோடு வாழ்ந்தவன், தமிழன் உழைத்து வாழ்ந்தவன். இது எங்களுடைய இனத்துக்கான ஒரு அடையாளம். தொலைத்து விட்டோம். நாங்கள் உங்களிடம் அதை கையளிப்பதற்கு மறந்து விட்டோம் அல்லது முடியாமல் இருக்கிறது. ஒன்று, இந்த மொழியும் பண்பாடும் எங்களுடைய மூதாதையரிடம் இருந்து எங்களுக்கு கடத்தப்பட்டது. அந்த மொழி பேசுகின்ற போது அது எங்களுக்கு ஒரு புலகாங்கிதத்தை தருகின்றது. இது எங்களுடைய வாழ்வு, இது எங்களுடைய பண்பாடு, இது எங்களுக்கான அடையாளம், எங்களுடைய முகவரி, எங்களுக்கான உரிமை. ஒன்றை உணர்ந்து கொள்வோம், ஒரு இனத்தை அழிப்பதற்கு எந்த விதமான ஆயுதமும் தேவையில்லை, ஒரு ஆயுதமும் தேவையில்லை. அவனுடைய மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் தானாகவே அழித்து போய்விடும். அந்த நிகழ்வு தற்போது எங்களுடைய ஈழத்தில் மிக அழகாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மிக வருந்தத்தக்க விடயம். இனம் ஒன்றின் அடையாளம், இனம் ஒன்றின் நிலம், இனம் ஒன்றின் பண்பாடு எல்லாமே மொழிக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடவோ முடியாது. எங்களுடைய தமிழ் மொழிக்கு பல தனித்துவங்கள் உண்டு. அது ஆரம்ப காலங்களில் ஒரு சிற்றருவியாகத்தான் இருந்தது. இந்த தமிழ் மொழியோடு வடமொழி என்கின்ற ஒரு பெரிய ஆறு வந்து கலக்கிறது. ஆனாலும் தமிழ் மொழி கலங்கி விடவில்லை. அது அந்த வடமொழியை தனக்குள்ளே வாங்கிக் கொண்டு தான் ஒரு பேராறாக பிரவாகித்து பாய்ந்து சென்றது. பல மொழிகள் வந்தன, பல இன்னல்கள் வந்தன தமிழ் மொழிக்கு. ஆனால் ஒருபோதும் தமிழ் மொழி தன் நிலையில் நின்றும் தளரவில்லை. இன்று வரை, எங்களுடைய காலம் வரை அது பேராறாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. இது ஆண்ட மொழி. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சோழ மன்னர்கள் உலகாண்டவர்கள். தங்களுடைய தமிழகம் கடந்து, வடநாடு கடந்து, தமிழகத்துக்கு அப்பால் இருக்கின்ற தீவுகள் எல்லாம் வசப்படுத்தி ஆண்டவர்கள். அத்தகைய ஒரு மொழி, சிம்மாசனமிட்ட செம்மொழி, இன்று செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொண்ட ஒரு மொழி. அங்கே பேராசிரியர் சொல்லுவார், இந்த இந்து மகா சமுத்திரம் சோழன் நீந்தி விளையாடிய குளம். அந்த அளவுக்கு படைப்பலத்தோடு ஒரு ஆட்சி மொழியாக இருந்த மொழி. அவ்வளவு பெருமைக்குரியவர்கள் நாங்கள். அந்த பெருமையை நாங்கள் முதலிலே உணர்ந்து கொள்வோம்.
இந்த பெருமைக்குரிய பேராராய் பிரவாகித்த தமிழ் மொழி இன்று எங்களுடைய வழக்கிலே எவ்வாறு இருக்கிறது, அது எங்களுடைய பயன்பாட்டிலே எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு நேசிக்கப்படுகின்றது. பல வலி சுமந்த வரலாறு எங்களுடைய தமிழ் மொழிக்கு இருக்கிறது. நூற்றுக்கணக்கான தியாகங்களால் கட்டப்பட்ட மொழி. உண்மையிலேயே மிக வேதனைக்குரிய விடயம், எங்களுடைய இந்த சின்னம் சிறு குழந்தைகளுக்கு எங்களுடைய தியாகங்கள் எடுத்துச் செல்லப்படவில்லை, சொல்லப்படவில்லை, அவர்களுக்கு தெரியாது. குழந்தைகள் பாட புத்தகத்தை மட்டுமே படிக்கிறார்கள், பரீட்சை நோக்கியே ஓடுகிறார்கள், மிக விரைவாக ஓடுகிறார்கள். பாடசாலைகளுக்கு அதற்கான ஒரு கடப்பாடு, பரீட்சையினுடைய பெறுபேற்றை காட்டிவிட வேண்டிய ஒரு தேவை, அதற்கு அப்பால் நகர்வதற்கு முடியவில்லை. சமூக நிறுவனங்கள் தங்களுடைய அந்த கடப்பாட்டிலிருந்து விலகிவிட்டன. ஏன் எங்களுடைய குடும்பங்கள் கூட தான் விலகிவிட்டன. எதிர்கால சந்ததியை நோக்கிய மொழி பண்பாடு பொருத்தமாக கையளிக்கப்படாவிட்டால் பாதிக்கப்பட போவது எங்களுடைய எதிர்கால தமிழ் சந்ததிகள் தான் என்பது மிக மனவேதனைக்காக விடயம். நாம் பல நல்ல விடயங்களை தொடர்ச்சியாக இழந்து கொண்டே வருகிறோம். மிக வேகமான வாழ்வியல், வீதியிலும் கூட வேகமாகத்தான் பயணிக்கிறோம், வேகமாக முடிவை தேடிக்கொள்கிறோம். ரசனையான வாழ்வியலை தொலைத்து விட்டோம். வீட்டிலே பெற்றோர்கள் கூடி பத்திரிகை வாசிக்கின்ற ஒரு காலம் இருந்தது. சனி ஞாயிறு காலங்களிலே பிள்ளைகள் அப்பா அம்மா எல்லோரும் கூடி வாசித்தார்கள். என்று என்ன பத்திரிகை எங்களுடைய ஈழத்தில் வெளிவருகிறது என்று சின்ன சிறுவர்களிடம் கேட்டு பாருங்கள், தெரியாது. எங்கே போகிறது எங்களுடைய தமிழினம்? இரண்டாவது விடயம், வீடுகளிலே ஒரு 10 நல்ல நூல்கள் இருந்தன வாசிப்பதற்கு. இன்று 10 செல்போன்கள் இருக்கின்றன. அடுத்தவன் வீட்டிலே என்ன அவியுது என்று பார்ப்பதற்கு. எங்களுடைய வீட்டிலே எத்தனை நல்ல நூல்கள் இருக்கிறது வாசிக்கிறதுக்கு. அப்பா வாசிக்கிறாரா, அம்மா வாசித்தாரா, அல்லது வாசிப்பது போல் நடித்தார்களா? இல்லை. பேரன் பேத்திகள் கூடியிருந்து மகிழ்ச்சியோடு கதை சொன்னார்கள். கதை கேட்டோம். கதை கேட்டு வளர்ந்தது எங்களுடைய சந்ததி. இப்போது கம்ப்யூட்டருக்கு முன்னாலும் தொலைக்காட்சிக்கு முன்னாலும் தொலைத்து போயிருக்கிறோம். கதை தெரியாது. அன்பான மாணவ செல்வங்களே, என்னுடைய ஒரு அனுபவத்தை இங்கே சொல்லிவிட விரும்புகிறேன்.
மேற்பார்வைக்காக ஒரு பாடசாலைக்கு சென்றிருந்தேன். அன்று அந்த பாடசாலையினுடைய விளையாட்டு போட்டிக்கான பயிற்சிகள் நடக்கின்றது. பிள்ளைகள் கொப்பி புத்தகங்கள் கொண்டு வரவில்லை. ஆனாலும் நான் அந்த பிள்ளைகளோடு அந்த பயிற்சியின் ஓய்வு நேரங்களில் ஒவ்வொரு வகுப்பாக பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பம். என்ன செய்யலாம் யோசித்தேன். கொப்பி இல்லை, புத்தகம் இல்லை. சரி, உங்களுக்கு நான் கதை சொல்றேன், கேட்போமா? மிக சந்தோஷமான விடயம். மிஸ் சொல்லுங்க, கேட்பான். ஒரு சின்ன கதை, காகமும் மானும். நாங்கள் எல்லாரும் எங்களோட பாட புத்தகத்திலே இருந்த கதை, காகமும் மானும் நட்பாக இருந்த கதை. மிக ஆர்வத்தோடு கேட்டார்கள். கதை சொல்லி முடித்து 8ஆம் வகுப்பு. நல்ல கதையா மிஸ், நல்லா இருக்கு, இன்னும் ஒரு கதை சொல்லுங்க. நான் திருப்பி கேட்டேன், இந்த கதையை நீங்க இதுவரையும் கேள்விப்படவே இல்லையா? இல்லை, ஒரு பிள்ளை கூட அந்த கதையை கேள்விப்படவே இல்லை. இது மிக வேதனையான ஒரு பதிவு. ஏனென்றால் யார் சொல்வது என்பது கேள்வி. யார் சொல்வது? வீட்டிலே இருக்கின்ற பேரண்ட்ஸுக்கு அல்லது அவர்களுடைய தந்தை தாயாருக்கு தெரிந்த ஒரு கதை பிள்ளையிடம் போய் சேரவில்லை. மிக இலகுவான ஒரு கதை பிள்ளைக்கு கிடைக்கவில்லை. அப்படி இருக்க எப்படி எங்கள் குழந்தைகள் மீது நாங்கள் குற்றம் சாட்டுவது? பிள்ளைகள் வழிதவறி போகிறார்கள் என்று எப்படி குற்றம் சாட்டிவிட முடியும்? அவர்கள் சின்ன பிள்ளைகள், சிறுவர்கள், குழந்தைகள், 18 வயதுக்கு உட்பட்ட அனைவரும் குழந்தைகள். இப்ப நாங்கள் சொல்லிக் கொடுக்காத தவறு எங்களுடையது. தமிழை பெற்றோர் பேசுகின்ற போது நாங்கள் கேட்டோம், அவருடைய அனுபவ பகிர்வுகளை சொல்லி தந்தார்கள். துலாம் எரித்து போட்டுதான் நான் பள்ளிக்கூடம் போனான். அப்பா சொன்னார், துலாவால குதிச்சு இறங்கி ஓடி போய் வெளியிட்டு தான் நான் பள்ளிக்கூடம் போனான். நான் இவ்வாறு கஷ்டத்துக்குள்ளான் படிச்சேன். என்னுடைய தந்தை எனக்கு அளித்த அனுபவம். எங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த அனுபவங்களை நாங்கள் கொடுத்தோமா? இல்லை. நாங்கள் எங்களுடைய விரைவு வாகனங்களிலே ஏறி கொண்டு எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்து விட்டு வந்தோம். அவனுக்கு எங்களுடைய கிராமத்து வீதிகளிலே நடக்க தெரியாது. ஒரு வழியில ஒரு நாய் கலைத்தா கூடி எதிர்க்க தெரியாத அளவுக்கு அவனை நாங்கள் மிகவும் எங்களுடைய சூழலுக்குள்ளே எந்த ஒரு எதிர்ப்பையும் சந்திக்க தெரியாத அளவுக்கு புரைலர் கோழியாக வளர்த்து விட்டிருக்கிறோம்.
ஆகவே அவன் வழிதவறி போவதில் தப்பில்லை. எங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைத்தோமா, அழகாய் கூப்பிட்டோமா? அந்த தமிழ் பெயர்கள் ஒவ்வொன்றும் அழைக்கும் தோறும் அழைக்கும் தோறும் இன்பம் தருவது. அதை தவற விட்டு விட்டோம். நாங்கள் பாவிக்கின்ற பொருட்கள் எல்லாமே திடீர் உணவுகள், அவற்றுக்கு தமிழ் பெயர் இல்லை. ஒரு காலம் நாங்கள் வாழ்ந்த ஒரு காலம் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. குழந்தைகளுக்கு வைக்க வேண்டிய பெயர்கள், கடைகளுக்கு வைக்க வேண்டிய பெயர்கள் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. இதிலே ஒரு நகைச்சுவையான விடயம், எல்லாத்துக்கும் அகம் என்ற சொல்லை சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். மகளகம் அப்படி வைத்துக் கொண்டு போகின்ற போது சைக்கிள் ஓட்டுற கடைக்கு பெயர் வந்தது ஒட்டகம். எங்கள் வீட்டிலே சமைத்த உணவுகளைத்தான் தமிழ் பண்பாட்டோடு நாங்கள் சாப்பிட்டோம், வணங்கியே உண்டோம், பெற்றோரை வணங்கினோம், குருவை வணங்கினோம். பிறந்த நாள்கள் அவ்வாறுதான் அமைந்தன. ஆனால் இன்றைக்கு நாங்கள் நள்ளிரவு 12 மணிக்கு நித்திரையால் எழும்பி வெளியால நிற்கிற மோட்டார் சைக்கிள்ல வச்சு கேக் வெட்டி விளக்க ஊதி நூத்து எங்களோட தமிழ் பண்பாட்டை குழி தோண்டி புதைச்சி வச்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய பண்பாட்டிலே விளக்கு ஏற்றுவதுதான் பண்பாடு. விளக்கை நூற்பது ஒரு அமங்கல நிகழ்வாக இருந்தது. இது எங்களுடைய எளிய சந்ததிக்கு கடத்தப்பட்டதா என்பது கேள்விக்குறி. ஆகவே எங்களுடைய பண்பாட்டையும் மொழியையும் சரியாக எங்களுடைய குழந்தைகளுக்கு கையளித்து அவர்களை சரியான திசையிலே செலுத்த வேண்டியது எங்களுக்கான கடமை. அது எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பேறு. ஆகவே இந்த விழாவிலே உங்களிடம் தமிழ் பற்றை, தமிழுக்கான ஒரு உணர்வை தொட்டுவிட்டிருக்கிறோம். அந்த உணர்வு உங்களிடம் வர வேண்டும். அது வருவதன் ஊடாக இது உங்களுடைய வீடுகளுக்கும் பாடசாலைகளுக்கும் கிராமங்களுக்கும் எடுத்து செல்லப்பட வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், எங்களுடைய பாடசாலைகளிலே குறித்த ஒரு பகுதி குழந்தைகள் எழுத வாசிக்க தெரியாமல் இன்றும் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். 11 வருடங்கள் பாடசாலையிலே படித்த குழந்தை ஒன்று எழுத வாசிக்க தெரியாமல் வெளியேறுகிற குற்றத்தை யார் மீது சுமத்தலாம் என்ற அந்த கேள்வி நான் சொல்வேன். அந்த அந்த குடும்பங்கள் தான், அந்த அந்த பெற்றோர் தான் இதற்கு 100% பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பிலே இருந்து நீங்கியதன் பாதிப்பு எங்களுடைய குழந்தைக்கானதாக மாறிவிட்டது. எனவே எங்களுடைய எழுத்தறிவற்ற இந்த குழந்தைகளின் உருவாக்கத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். புலம்பெயர் தேசங்களில் அந்த மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்தால் மட்டுமே அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமை வழங்கப்படுகிறது. அப்படி பார்த்தால் எங்களுடைய குழந்தைகளை எங்கே நாடு கடத்துவது? தங்களுடைய மொழியை பேசவும் எழுதவும் தெரியாது, அங்கே கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை தன்னுடைய தாய்மொழியிலே தான் அழகாக சிந்திக்க முடியும் என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான மாணவ செல்வங்களே.